திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் ஒரு பக்கம் அதிகரித்திருக்கிறது. இந்திய அளவிலும் அது அதிகரித்த வண்ணம்தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடும். பேரிடர்கள் என்று சொல்லும் பொழுது நிலநடுக்கம் என்பது உலக அளவிலே ஒரு மிகப்பெரிய பேரிடராக கருதப்படுகிறது. ஏனென்றால் எங்கெல்லாம் நிலநடுக்கம் ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் அதிகப்படியான அழிவுகள் ஏற்படுகிறதை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வகையிலே உலக நாடுகளில் அநேக நாடுகளிலே நிலநடுக்கங்கள் ஆங்காங்கே உணரப்பட்டு கொண்டிருக்கின்றன. தற்போது இந்தியாவில் சமீப காலமாக பெரிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்படுவது குறைந்திருக்கிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது ஹைதராபாத் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் அதிகப்படியான நில அதிர்வு நேற்று காலை ஏழு இருபத்தி ஏழு மணிக்கு உணரப்பட்டிருக்கிறது. அது நிமித்தமாக அங்குள்ள மக்கள் அதிகப்படியாக பயத்திலும் திகிலும் இருந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தெலுங்கானா மற்றும் ஆந்திரா மாநிலங்களில் சுமார் ஐந்து புள்ளி மூன்று ரிக்டர் அளவுகோலில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஹைதராபாத்திலிருந்து இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள முலுகு மாவட்டத்தில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டிருக்கிறது. ஹைதராபாத், முலுகு, இன்னும் விஜயவாடா, ஜகாக்கே என்று சொல்லப்படுகிற மாவட்டம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் அண்டை மாநிலங்களான ஆப்கானிஸ்தான், நேபாளம், இந்தோனேஷியா இப்படிப்பட்ட தேசங்களில் அதிகப்படியான நில அதிர்வு அவ்வப்போது நடைபெற்று அதிகப்படியான சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிற செய்திகளை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் டெல்லி, மும்பை, ஜம்மு காஷ்மீர், மணிப்பூர் ஆகிய மாநிலங்களில் அடிக்கடி நில அதிர்வுகள் ஏற்படுகிற செய்தியை நாம் கேள்விப்பட முடியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தற்போது தெலுங்கானாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த நில அதிர்வு, இந்த பாதிப்பானது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை, உயிரிழப்புகளை, அப்படிப்பட்ட சேதங்களை உண்டாக்காவிட்டாலும் இது ஒரு மிகப்பெரிய பதிவு என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் பூமிக்கு அடியில் நாற்பது கிலோமீட்டர் ஆழத்திற்கு அதனுடைய பாதிப்பு, அதனுடைய தாக்கம் இருந்திருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட நில அதிர்வுகள், இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் நிமித்தமாக நம்முடைய தேசத்தில் எந்த மாநிலத்திலும் பாதிப்புகள், அழிவுகள் வராதிருக்க நாம் ஜெபித்து வருகிறோம். இன்றைக்கும் நாம் ஜெபிக்க போகிறோம். வரும் நாட்களிலே இந்த பகுதியிலே கூடுதலான இந்த நிலநடுக்கமான இந்த ஆரம்ப பாதிப்பானது தொடர்ந்து அழிவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே கர்த்தர் மனமிறங்கி எந்த ஒரு அழிவும் இந்த பகுதியில் நேரிடாதபடி, நிலநடுக்கங்கள் தொடர்ந்து நடைபெறாதபடி கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் பேரிடர்களினால் உண்டாகிற அழிவுகள் தவிர்க்க முடியாத ஒரு காரியமாக நாங்கள் சமீபமாக பார்த்து வருகிறோம். இவைகளெல்லாம் உம்முடைய வருகைக்கு அடையாளம் என்பதை உறுதிப்படுத்துகிறது சுவாமி. இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் ஆங்காங்கே ஒரு பக்கம் அதிகப்படியான கனமழை, வெள்ளப்பெருக்கு, இப்படி போன்ற நிலச்சரிவு போன்ற காரியங்களினாலே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது தெலுங்கானா மற்றும் ஆந்திரா மாநிலங்களிலே உணரப்பட்டிருக்கிற இந்த அதிகப்படியான நிலநடுக்கம் தொடராதபடிக்கு ஆண்டவரே, இதனுடைய தாக்கம் வரும் நாட்களிலே வேறுவித பாதிப்புகளையும் ஏற்படுத்தாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, அதிகப்படியான பாதிப்பு உண்டாகி அது நிமித்தம் உயிரிழப்புகளோ சேதங்களோ வராதபடி நீங்க பாதுகாத்திருக்கிறீங்க சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தேசம் தேசம் ஆண்டவரே பாதுகாக்கப்பட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட நாங்கள் எங்களை தாழ்த்தி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, நீங்க மனமிறங்கி இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளுக்கு இந்த ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்கள் பாதுகாக்கப்பட ஆண்டவரே நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.